Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஈரல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஈரல் வந்துட்டு ஒரு சிலருக்கு பண்ணவே பிடிக்காது அண்ட் சாப்பிடவும் பிடிக்காது. Because over cook ஆகி அது ஒரு மாதிரி இருக்கும்னு நினைப்பீங்க. பட் ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நெக்ஸ்ட் டைம் சிக்கன் கடைக்கு போகும்போது அண்ட் ஈரல் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த தடவை சிக்கன் கடைக்கு போகும்போது சிக்கன் வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக ஈரல் தான் வாங்குவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வந்துட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அண்ட் பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு கிராம்பு, ஒரு ஆஃப் ஸ்டார் பூ ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம வந்துட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லாவே வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இது கூட ரெண்டு பச்சை மிளகா நல்லாவே வந்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சது. ஸோ அதுவும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ பச்சை மிளகா நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுவும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இது கூட வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது நல்லாவே கோல்டன் ப்ரௌனிஷாக ஆகட்டும். ஸோ அது ஆயிட்ட பிறகு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கணும். அண்ட் இது கூட ஒரு சின்ன தக்காளி, ஒரே ஒரு தக்காளி எடுத்தால் போதும். இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ஒரு டேஸ்ட்டுக்காக, ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணி நல்லாவே இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ தக்காளி நல்லாவே வதங்கட்டும். அதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு நம்ம நல்லாவே வாஷ் பண்ணி வச்சுருக்க ஈரல் ஈரல் வந்துட்டு ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்ம குக் பண்ண விடுற டைமுக்கு அது வந்துட்டு கரெக்டாக குக் ஆகும். ரொம்ப வந்துட்டு ஓவர் குக் ஆகாது அண்ட் சாஃப்டாக குக் ஆகி வரும். ஸோ அப்போ தான் வந்துட்டு ஈரலே பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இப்போ இதை வந்துட்டு ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் கிட்ட நல்லாவே வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், நான் காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்ட பிறகு இது கூட வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் யாரெல்லாம் வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக லைக் போட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆகிட்ட பிறகு இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், தூள் கொஞ்சமாக வந்துட்டு ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லாவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் ஆல்சோ நான் சொல்கிற ஒவ்வொரு மெத்தடையும் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்துட்டு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லாவே வந்துட்டு அந்த மசாலா ஈரலோட மிக்ஸ் ஆகிருக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு இது கூட நிறைய தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஒரு கால் கப்பு, இந்த மாதிரி ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த ஈரல் வந்துட்டு இந்த தண்ணியோட கொஞ்சம் நல்லாவே குக் ஆகி வரட்டும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கிட்ட விடுங்க, அது போதும்.
ஸோ அப்போ தான் வந்துட்டு ஓவர் குக் ஆகாது அண்ட் கரெக்ட் ஸ்டேஜில் வந்துட்டு குக்கிங்கில் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இது கூட ஒரு லிட் க்ளோ போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி எல்லாம் சுருங்கிட்டு இந்த மாதிரி ஒரு வறுவல் பதத்தில் இருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் அண்ட் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதையும் நல்லாவே வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கிட்ட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே இது கூட நிறைய வந்துட்டு நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம் சீசனிங்காக. ஸோ அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். இது ஒயிட் ரைஸ், தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். குக்கிங்கில் எந்த டவுட்டாக இருந்தாலுமே கேளுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். Thank you. Bye.